எதுக்கு நீங்க டைரக்டருக்கு வந்தீங்க?
என்ன இழிச்சாத்தனமா கேட்டுக்கிட்டு இருக்க கேள்வி? முத கேள்வியே முக்கட்டம். டேய், நான் சின்ன வயசுலயே கொல்ல பக்கம் பக்கத்துல ஒரு பாம்பு படம் எடுத்துச்சு. அதவே நான் அரை மணி நேரம் படம் எடுத்தேன்டா. என் 1100 கேமராவில்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
நம்மளும் டாக்டர் ஒரே மாதிரி தான். நம்ம கதையை தொடங்குறோம், டாக்டர் கதையை முடிக்கிறாரு.
அதவே எடுக்கிற முடிவெல்லாம் நமக்கு சாதகமா தாயா.
கேமரா மேனா அசிஸ்டன்ட் எங்க போனாங்க?
இதோ வந்துட்டாங்க.
உன்னை சார்பா 8 மணிக்கு வர சொன்னீல?
இந்தாங்க என்னோட சார்பு.
இவங்களை வச்சு படம் இல்லடா, ஒரு சில்வர் குடம் கூட எடுக்க முடியாது. எப்படி எப்படி
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
போடு வேமா, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு. வேற ஒண்ணும் இல்ல.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க? 10 பைசா கிட்ட போடா.
நம்ம படத்துல 2 டைரக்டர் இருக்கலாம், 7 அசிஸ்டன்ட் டைரக்டர் இருக்கலாம், 2 மியூசிக் டைரக்டர் இருக்கலாம். பட் கதை மட்டும் இருக்கக்கூடாது. அதான் முக்கியம்.
ஒரு கலக்கிறோம்.
அதான்டா படத்தோட தலைப்பே ஸ்பூன் வச்சிருக்கோம். கலக்கிறதுக்கு
முடியல முடியல.
எழுதிருக்க ரைட்டு. நான் என்ன சொன்னேன்? கதைக்கு ஒன்லைன் புடிங்கடா, ஒன்லைன் புடிங்கடான்னு ஒரு வாரமா சொல்லிக்கிட்டு எங்க ஒன்லைன் எங்க?
அண்ணா, அண்ணா, அண்ணா. ஒன்லைன் புடிச்சாச்சு.
அப்படியா? Very good, super super. கொண்டா கொண்டா, ஒன்லைன் கொண்டா. எங்கடா? இதான் ஒன்லைனா?
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
ஹீரோயின் வர சொல்லுங்க, நம்ம லேட் பண்ண கூடாது. முதல் நாள் மங்களகரமா தொடங்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
வந்துட்டாங்களா ஹீரோயின்?
வந்து செம்மையா
நல்லா ஆடிஷன் பண்ணி நல்லா எடுத்திருக்கீங்களா? நான் ஒரு தடவை ஆடிஷன் பண்ணணும். வர சொல்லுங்க, வேகமா வர சொல்லுங்க.
வந்துட்டாயா வந்துட்டாயா
தம்பி,
அந்த கொடைக்குள்ள மழையும் ஒரு வெயிலும் ஒரு போல இருக்கு.
ஆமா ஆமா. ஏய் ஏய், என்ன மேடம், என்ன கொடையில இவ்வளவு பெரிய ஓட்டை?
சார் என்ன இப்படி கேட்டீங்க? மழை வருதா நிக்குதான்னு எப்படி செக் பண்றது? அதனால தான் சார் ஓட்டம் போட்டிருக்கோம்.
வந்தவங்கள நிம்மதியா சாப்பிட வச்சு அப்புறமா ஷூட்டிங்கை தொடங்கி. எங்களுடைய குணமே அதான், எங்களுடைய லட்சியம் அதான். என்ன சாப்பிடுறீங்க?
புளி சாதம்.
என்ன ரொம்ப சிம்பிளா இருக்கீங்க. ஏப்பா ஏ புளிச்சா கொண்டுடா எங்கடா?
நான் ரொம்ப
பாப்பா
புளிச்சா எங்க?
கேக்குறவன் கேனன்னா கேரம் போர்டை கண்டுபிடிச்சு கே ரவிக்குமார் நீ.
சரி, அந்த ரெண்டாவது கேமராமேன் எங்க?
அவரு
கன்னியாகுமரியில இருக்கார் சார்.
கன்னியாகுமரி? ஏன்னா ஷூட்டிங் கோயம்புத்தூர் நடக்குது, அவன் இருக்கிற கேமரா கன்னியாகுமரியில வச்சான்.
சார் நீங்க தான் லாங் ஷாட். நீங்க
லாங் ஷாட்னு இவ்வளவு லாங்?
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
சார் படத்துல எனக்கு ஒரு பெரிய பாத்திரமாவது கொடுங்க சார்.
பெரிய பாத்திரம் உனக்கு பெரிய பாத்திரம்னா நாங்க ரெடி பண்ணிட்டோம். கொண்டாப்பா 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 இந்தாப்பா. சும்மா சும்மா சும்மா.
அநியாயம்.
நான் வந்து என்ன கேக்குறேன்னா, ஆக்சுவலி படத்துல எனக்கு ஒரு நல்ல கேரக்டர் கொடுங்கன்னு கேக்குறேன் சார்.
அப்படி கேளு.
ஆ.
எந்த மாதிரி கேரக்டர் வேணுன்றது தெளிவா கேட்டு நாங்க கரெக்டா கொடுத்துட்டு போவோம். சரி.
ஓ, நீ அப்படி வரியா?
இதெல்லாம் ஹியூமருக்கான செட்டப் நினைக்காங்க. நம்ம படத்தை எப்படி தொடங்க போறோம், எவ்வளவு ப்ராப்பர்ட்டிஸ் யூஸ் பண்றோம்னு ப்ரொடியூசர் பாப்பார்.
இந்த டேரக்டருக்கும் ப்ரொடியூசரும் என்ன சார் வித்தியாசம்?
ஏன் இது தெரியாதா? நான் இந்த மாதிரி என்ன செஞ்சேன்? தோல்ல துண்டு போட்டுதான் டைரக்டர், தலையில துண்டை போட்டுதான் ப்ரொடியூசர், அவ்வளவுதான்.
சோலி முடிச்சு.